காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நாலு பகுதி இருநூற்று முப்பத்தி நான்கு. புது ரத்தம் பிடிக்க. ஒரு வருஷ டேர்ம் ஆனவன் மூன்று வருஷத்துக்கு அங்கம் வகிப்பதற்கில்லை என்று முன்னோர் செய்த வரையறையில் தொக்கி நிற்கும் இன்னொரு நல்ல அம்சம், அவ்வப்போது பிரதிநிதிகளை மாற்றி மாற்றி நிர்வாகத்தில் புது ரத்தம் பிடிக்கும்படி செய்ய வேண்டும் என்ற அபிப்பிராயத்துக்கு இங்கே மதிப்பு தரப்படுகிறது. வருஷத்துக்கு ஒரு தரம் தேர்தல் என்றும் ஒரு மெம்பரின் இரண்டு டேர்ம்களுக்கிடையிலே மூன்று வருஷம் கேப் இருக்க வேண்டும் என்று வைத்ததால் இப்படி வருஷா வருஷம் முப்பது பேர் தேர்ந்தெடுக்கப்படும் முறையின் கீழே ஒரு கிராமத்தில் நல்ல நடத்தையும் படிப்பும் காரிய சாமர்த்தியமும் உள்ள அத்தனை பேருக்குமே சபை மெம்பராகி பொது பணியில் நேராக ஈடுபட வாய்ப்பு கிடைத்திருக்கும். இதனால் இது நம்முடைய சொந்த சபை என்று ஊராருக்கு நல்ல பிடிமானம் ஏற்பட்டிருக்கும். யாரோ என்னவோ நடத்திவிட்டு போகிறார்கள், நாம் தலையிட்டு என்ன நடக்கப் போகிறது என்று பொது ஜனங்கள் ஊராட்சியில் அக்கறை இல்லாமல் விலகி நின்றிருக்க மாட்டார்கள்.